நீங்கள் தண்ணியை அதிகமாக செலவு பண்ணுவீங்களா? உங்ககிட்ட பணமே நிற்காதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? நான் ஒரு தரம் கோயிலுக்கு போகும்போது ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாருங்க. அந்த பெரியவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பெரியவர் சொன்னார், அம்மா நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சொல்கிறியா அப்படின்னாரு. சொல்லுங்கப்பா அப்படின்னு ஒன்று, நீ வந்து குளிக்கும்போது பக்கெட்டில் ஃபுல்லாகவே குளிச்சிருவியா அப்படின்னு கேட்டார். என்னடா இவர் குளிக்கிறத பற்றி கேட்குறாரு அப்படின்ட்டு, ஆமாப்பா நான் குளிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். இனிமேல் பட்டு நீ குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு கை தண்ணியாவது அந்த பக்கெட்டில் மீதி வையி, அப்புறம் பாரு அப்படின்னாரு. சரி, ஆனால் பெரியவர் சொல்கிறாரு இல்லையா, அதனால் அன்னையிலேருந்து ஒரு கை தண்ணியாவது அந்த பக்கெட்டில் வச்சேங்க நான். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பண பிரச்சனை எல்லாமே காணாமல் போயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சுதான் பாருங்களேன். காசா பணமா, நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு கை மீதி வைக்கணும் இல்லைங்களா?